என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கி பனங்கிழங்கு புட்டு செய்யலான்னு இருக்கிறேங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு ஆறு ஏழு கிழங்கு நான் எடுத்திருக்கிறேன். இதே நம்ம இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த அடிப்பகுதியும் நுனிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு இந்த தோலை எடுத்துட்டு நம்ம வந்து வேக வைக்கணுங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நம்ம இதை மேலே கொஞ்சம் அடியில் அந்த வேர் ம வேர் பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு இங்கே இங்கே நுனியிலையும் கட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இதையும் ரெண்டாக கட் பண்ணிடலாம். நம்ம இது இந்த அளவுக்கு நமக்கு பெரிய பாத்திரமாக போட்டு வேக வைக்க முடியல. அதை இதை நான் ரெண்டாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்க, ரெண்டாக கட் பண்ணிக்கங்க. நான் இட்லி பானையில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேங்க. ஊற்றி அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுடலாங்க. போட்டு இதையெல்லாம் போட்டு வேக வச்சிடலாம். பத்து நிமிஷம் வேக வச்சிடலாங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். கிழங்கு முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க, போதும். பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. ஒரு கால் மணி நேரமாக ஆயிடுச்சு. நமக்கு வெந்துருச்சான்னு எப்படி பார்க்குறதுனா பாருங்கள், மூடியை திறக்கும் போதே அந்த பனங்கிழங்கு வாசம் அப்படியே குப்புன்னு வருது பாருங்கள். இது மாதிரி ஒரு மைகோதி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னாவே அது வெந்துருச்சா இல்லையான்னு தெரியும். அப்படி இல்லை புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம், அது ப பன்னெண்டு டு பதினஞ்சு நிமிஷங்க வெந்துடும். எடுத்துக்கலாம். இப்போ இதை தண்ணியை வடிச்சுக்கலாங்க. தண்ணியை வடிச்சிட்டு இதெல்லாம் எடுத்தாச்சுங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டுங்க. ஆவி பறக்க இருக்குது. நல்லா கொஞ்ச நேரம் ஆறட்டும். சூடாக இருக்கும். கிழங்கு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த தோலெல்லாம் எடுத்துடலாங்க. இதில் இருக்கிற தோலை வந்து நார் மாதிரி இருக்கும், அதை எடுத்துடலாங்க. மேலே அப்படியே லேயர் அந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கும். அந்த லேயர் எடுத்துட்டு நம்ம இதில் இருக்கிற தோலை வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி வரும். இதை எடுத்துட்டு எடுத்துடலாங்க. இதை உடச்சிங்கன்னா நான் இது இதையவே ரெண்டாக கட் பண்ணியிருக்கேங்க. இதை ஃபுல்லாக கட் பண்ணி ஃபுல்லாக அப்படியே இருந்துச்சுன்னா இதில் இருக்கிற ஒரு இது மாதிரி இருக்கும், நடுவில் ஒரு நரம்பு மாதிரி. இந்த சாஃப்டான இருக்கிற பகுதி வந்து நல்லா சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். அதேமாரி இந்த கிழங்கு வந்து இப்படி உடச்சோம்னா இப்படி நார் வரும். இந்த நார் இல்லாமல் நம்ம அப்படியே உடச்சோம்னாவே ரெண்டாக உடச்சோம்னாவே இந்த நார் வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது தெளிவாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம வந்து நார் இல்லாமல் எடுத்துக்கலாங்க எல்லாத்தையும். நம்ம என்ன டக்கு டக்குன்னு உடச்சோம்னாவே இது வந்துடும். நான் இதெல்லாம் எடுத்துட்டு நீட்டாக எடுத்துகிட்டு வர்றேன். இந்த மாதிரி நல்லா உளிச்சாச்சுங்க. நாரெல்லாம் எடுத்துகிட்டு உளிச்சிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம தேங்காய், நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு நாட்டு சர்க்கரை பிடிக்கலன்னா ஒயிட் சர்க்கரை கூட போட்டுக்கோங்க. அஸ்கான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா கலக்கிக்கலாங்க.
Sugar patient உள்ளவங்களுக்கு இனி சுகரே வராதுங்க. இந்த மாதிரி நம்ம இதை அடிக்கடி யூஸ் பண்ணலினாலும் பரவாயில்ல, சீசன் டைம்லையாவது சாப்பிட்டோம்னா சுகரே வராது. இது நான் இது வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்த ஒரு உண்மைங்க. சூப்பராக பனங்கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம தேங்காய் போட்டிருக்கிறோம், நாட்டு சக்கரை போட்டிருக்கோங்களா, எல்லாம் கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி இப்போல்லாம் வந்து சீசன் பனங்கிழங்கு சீசன் தான். நீங்களும் பனங்கிழங்கு வாங்கினீங்கன்னா இதை மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பா செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு என்ன எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.